அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
வெளிப்படுத்துதல் 3:7. பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாத படிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாத படிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர். அதற்காக அதிக நாட்கள் என் வாழ்வில் நான் ஜெபிக்க வேண்டிய அவசியமில்லை. தேவனே, யாரும் பூட்ட முடியாதபடி உள்ள கதவை திறக்குமாறும் யாரும் திறக்க முடியாதபடி உள்ள கதவை பூட்டுமாறும் உம்மை கேட்டுக்கொள்கிறேன். பிறர் கதவை திறப்பதற்காக உங்கள் வாழ்வை வீணாக்காதீர்கள். பிறரை எதிர்பார்க்காதீர்கள். அவர்களுடைய ஆசையான விளையாட்டுகளை விளையாடாதீர்கள். உங்களுக்காக கதவை திறப்பதை எதிர்பார்க்காதீர்கள். பிறர் உங்களிடம் ஆதிக்கம் செலுத்தவும் உங்களை கட்டுப்படுத்தவும் தேவனோடு நீங்கள் சஞ்சரிப்பதை சமரசம் செய்யவும் அனுமதிக்காதீர்கள். அவர்களால் உங்களுக்கான கதவை திறக்க முடியாது. மனிதனால் திறக்க முடியாத கதவை திறக்க தேவனை விசுவாசியுங்கள். ஏனென்றால் தேவன் நமது வீட்டை கட்டாத வரையில் நமது உழைப்பு <laughs> வீணாகத்தான் போகும். அது தேவன் கட்டுப்பாட்டில் உள்ளது. அவர் விருப்பப்படிதான் அதை செய்வார். நாம் ஏற்கனவே தீர்மானித்திருப்பதை செய்யலாமா வேண்டாமா என்பதை அவர்தான் முடிவு செய்வார். நீங்கள் எதையாவது செய்ய முயற்சித்தால் அது நடக்காது. <laughs> நீங்கள் மீண்டும் அதை செய்தாலும் அது நிறைவேறாது. ஒரு கொட்டகையின் உபகரணமாக எல்லோராலும் இருக்க முடியாது. 5 அல்லது 6 முறை முயற்சித்த பிறகு அது நமக்கு கை கூடலாம். ஆனால் அதை நான் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை. யாக்கோபு 4:13 முதல் 15 வரை பார்ப்போம். அது சொல்கிறது, மேலும் நாங்கள் இன்றோ அல்லது நாளையோ ஒரு குறிப்பிட்ட பட்டணத்திற்கு போய் அங்கே ஓராண்டு தங்கி வாணிபம் செய்து பணம் திரட்டுவோம் என்கிறவர்களே கேளுங்கள். நாளைக்கு நடப்பது என்னவென்று உங்களுக்கு தெரியாதே. உங்கள் வாழ்வு எப்படிப்பட்டது? சிறிது காலம் தோன்றி பின்பு மறைந்து போகிற மூடுபனியைப் போல் இருக்கிறதே. எனவே ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் எதை எதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும். <laughs> தேவனின் இந்த அதிகாரம் பற்றி நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். எனவே அது நடப்பதிலிருந்து எதுவும் நம்மை தடுக்காது. மேலும் அதில் ஒரு பகுதி நாம் புரிந்து கொள்வதற்கு மிகவும் கடினமாக இருக்கும். ஏனென்றால் அது தேவனின் விசேஷித்த ஒரு விருப்பமாகும்.
மேலும் சரியில்லாத விஷயங்களை தேவன் அனுமதிக்க மாட்டார் என்பது அதன் அர்த்தமாகும். தேவனால் ஏதாவது நமக்கு செய்ய முடியும் என்று நாம் நினைக்கும் பட்சத்தில் அது நமக்கு மிகுந்த ஏமாற்றமாக இருக்கும் என்பதுதான் உண்மையான விஷயம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் அது நம்மை மோசமாக பாதித்த போதும் தேவன் நம்மை தொடர்ந்து நேசிக்கிறார். நம் வாழ்விற்கான ஒரு நல்ல திட்டம் அவர் வைத்துள்ளார் என்பதை நாம் உணர வேண்டும். மனதில் வலி இல்லாமல் பேசுவது சுலபமாகும். ஆனால் நம் மனதில் வலி இருந்தால் அந்த வலியானது நம் உணர்ச்சியின் வலியை விட பெரியதாகும். என் முறிந்த இதயத்தோடு என் உடல் வலியை எப்போதும் நான் மேற்கொள்வேன். ஆமென். அதை புரிந்து கொள்வது மிகவும் கடினமாகும். ஆனால் அதுதான் நாம் உட்கொள்ளும் மருந்தாகும். எனவே தேவனை விசுவாசித்து நல்லதை செய்வோம். தேவனை விசுவாசித்து நன்மை செய்வோம். தேவனை விசுவாசித்து சரியானதை செய்வோம். அதை ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் உயர்வீர்கள். ஒவ்வொரு முறையும் ஒரு வெற்றி வீரனாக நீங்கள் இருப்பீர்கள். தேவன் மக்களுக்கு சுதந்திரமான விருப்பத்தை வழங்கியுள்ளார். தேவன் சிலவற்றை விசேஷமாக செய்வதை நான் விசுவாசிக்கிறேன். அதை பற்றி நீங்கள் என்ன நினைப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் என் வாழ்வில் அதை அனுபவித்துள்ளேன். அநேக வசனங்களை படித்துள்ளேன், நிரூபித்துள்ளேன். அதை முழுமையாக செய்வதற்கு எனக்கு நேரம் இல்லை. சில நேரங்களில் தேவன் நமக்கு பக்க பலமாக இருந்து நாம் விரும்பியதை தருவார். <laughs> அது அவரது முழு விருப்பம் அல்ல. இருந்தாலும் இப்படி சொல்வார், உண்மையிலேயே இதுதான் உனக்கு விருப்பம் என்றால் இதை உனக்கு நான் வழங்குகிறேன். அந்த வகையில் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். அதாவது தேவனின் வழி எப்போதும் நமது வழியை விட மிக மேலானது. அதைத்தான் அவர் சரியாக செய்து வருகிறார். சங்கீதம் 106 சில வேதவசனங்கள் உள்ளன. அது சொல்வது, வனாந்திர வெளியிலே இச்சை உள்ளவர்களாகி அவாந்திர வெளியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள். அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார். மீண்டும் சொல்கிறேன், அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார், ஆனால் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார். ஆத்மாவில் இளைப்பிருந்தால் அது மகிழ்ச்சியற்றதல்லவா? <laughs> பைபிளில் சொல்லப்பட்டுள்ள சில வார்த்தைகளை நாம் உடனடியாக புரிந்து கொள்வது கடினம். ஆனால் கொடுப்பவர்கள் பற்றி அதில் உள்ளதை சுலபமாக நாம் அறிந்து கொள்ளலாம். தாராளமாக கொடுக்கும் ஒரு நபருக்கு கொழுத்த ஆத்மா இருக்கும் என்று அதில் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு கொழுத்த உடலோடு நான் இல்லாவிட்டாலும் ஒரு கொழுத்த ஆத்மாவோடு இருப்பதை நான் விரும்புகிறேன். ஏனென்றால் அது நன்றாக ஊட்டமளிக்கப்பட்டிருப்பதாகும். எனவே மெலிந்த ஒரு ஆத்மாவை நான் விரும்பவில்லை. ஒரு மெலிந்த சிறிய குறுகிய சோகமான ஆத்மா எனக்கு தேவையில்லை. உங்களுக்கு அப்படிப்பட்ட ஆத்மா இருந்தால் நீங்கள் விரும்பியதை செய்வதாக நினைப்பீர்கள். ஆனால் உங்கள் ஆத்மாவின் உள்ளே இருப்பதோ உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இங்கிருந்து வெளியே சென்று நீங்கள் விரும்பியதை செய்யுங்கள். 2 வருடங்களுக்கு பிறகு இங்கே நான் மீண்டும் வருவேன். அப்போது அது பற்றி பேசுவோம். இன்னொரு சுற்றுக்கு இங்கே வருவோம். மெலிந்த சிறிய குறுகிய ஆத்மாவை பற்றி நாம் பேசுவோம். ஏசாயா 61:7 மற்றும் 8. நான் நடுத்தர வயதில் இருக்கும்போது என் கடந்த காலத்திலிருந்து சுகம் பெற தேவனை விசுவாசித்தேன். எனக்கு வெற்றியை தருமாறு அவரிடம் வேண்டினேன். அப்போது ஏசாயா 61:7 மற்றும் 8 வசனங்கள் என்னை மிகவும் ஊக்கப்படுத்துவதாக இருந்தன. அதை தேவனின் ஒரு சத்தியமாக நான் நினைத்தேன். இன்று அதை பற்றி அறிவது உங்களுக்கு பெரிய விஷயம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாக பலன் வரும். அவமரியாதைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் களிப்படைவார்கள். அதனால் தங்கள் நாட்டில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். கர்த்தராகிய நான் நீதியை விரும்பி கொள்ளைப்பொருளினால் இடப்பட்ட தகனபலியை வெறுக்கிறேன். என் உண்மையால் அவர்களுக்கு பயனளித்த அவர்களுடைய நித்திய உடன்படிக்கை பண்ணுவேன். வசனம் 8 முதல் வாக்கியம் சொல்கிறது, நான் நீதியை விரும்புவேன் என்று. தேவன் நீதியுள்ள ஒரு தேவன். நாம் தவறாக நடத்தப்படும் பட்சத்தில் அவர் நமக்கு ஒரு சத்தியம் வழங்கியுள்ளார். அதை கவனமாக கேளுங்கள். நாம் தவறாக நடத்தப்பட்டால், நீதி இல்லாமல், தவறான முறையில் நேசிக்கப்படாமல், மறுக்கப்பட்டு அவமரியாதை செய்யப்பட்டிருந்தால் தேவன் ஒரு சத்தியம் செய்திருக்கின்றார். நமது முந்தைய பிரச்சனைக்கு மாறாக இரட்டிப்பாக அவர் ஆசீர்வாதம் வழங்குவார். நமக்கு அது மிக பரவசமாக இருக்கும். எனவே நாம் விரும்பியபடியெல்லாம் வேதவசனத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. அதுதான் நமக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை, அறிவது மற்றும் தேர்ந்தெடுப்பது. அடுத்ததாக நாம் பார்க்க போவது மார்க் 11. அந்த வசனத்தை படிப்போம். முதலில் வசனம் 22 தொடங்குவோம். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். <laughs> எவனாவது இந்த மலையை பார்த்து நீ நகர்ந்து கடலிலே விழுந்து போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். மலையை பார்த்து கூச்சலிட நாம் விரும்புவோம். மலையே இறங்கி வா, உன்னிடம் கண்டிப்பாக சொல்கிறேன் என்போம். <laughs> இரண்டு ஆசீர்வாதம், இரண்டு ஆசீர்வாதம், இரண்டு ஆசீர்வாதம். அதை எனக்கு தாருங்கள் தேவனே. இரண்டு ஆசீர்வாதம், இரண்டு ஆசீர்வாதம்.
வசனம் 24, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவற்றை கேட்டுக்கொள்வீர்களோ அவற்றை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்போது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்கிறேன். ஹல்லேலூயா. அது கிடைத்தது, அது கிடைத்தது, உண்மையிலேயே அது எனக்கு கிடைத்தது, கிடைத்தது, எனக்கு கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைச்சிருச்சு. <laughs> வசனம் 25, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் மீது உங்களுக்கு குறை இருக்குமானால் அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். <laughs> அவன் குறையை மன்னித்து கைவிடுங்கள், போக விடுங்கள். <laughs> மிக்க நன்றி. அந்த இரண்டு ஆசீர்வாதத்திற்கும் அந்த நீதிக்கும் நாம் தேவனை விசுவாசிப்போம், தொடர்ந்து நன்மை செய்வோம். நான் நேர்மையாக சொல்கிறேன், இந்த நற்செய்தி மிக முக்கியமானது. இது மிக எளிமையானது, ஆனால் இது மிகவும் முக்கியமானது. எனவே அவரை முழு மனதோடு விசுவாசிப்போம். நான் தேவனை விசுவாசிக்கிறேன், தேவனை விசுவாசிக்கிறேன். நீங்கள் தேவனை விசுவாசித்து விட்டு பிறகு புகாரும் சொல்வீர்களா? நீங்கள் தேவனை விசுவாசித்து விட்டு உங்களை புண்படுத்துபவர் பற்றி குறையும் சொல்கிறீர்களா? இது இப்போது கேட்பதற்கு உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம், ஆனால் இது உங்கள் இருதயத்தில் இருந்தால் நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு உயர்வு இருக்காது. எனவே தேவன் உங்களிடம் சொன்னதை செய்யுங்கள் என்று சொல்கிறேன். நாம் தேவனின் பங்குதாரர்கள். எனவே தேவனின் அதிகாரத்திற்கு நாமே பொறுப்பும் ஆவோம். <laughs> மனிதனுக்கென்று சில பொறுப்பு உள்ளது. என் அத்தை ஒருவர் மருத்துவமனையில் இருந்தார். அவருக்காக நான் ஜெபித்தேன். அவரை நேரில் சென்று பார்த்தேன். <laughs> அவரது பில்லை நான் கட்டினேன். பணத்தை வித்து அவரை நான் எடை போடவில்லை. அவர் 10 ஆண்டுகளாகவே பணம் இல்லாமல் இருந்தார். நான் எல்லோருக்காகவும் ஜெபிக்கிறேன். என் அலுவலகத்தில் ஒரு பெண் இருக்கிறாள். அவளுக்கு வசதி இல்லை. பாவம், அவளால் வீட்டு வாடகை சரியாக செலுத்த முடியவில்லை. அவளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அந்த சூழ்நிலையில் அவள் வீட்டு வாடகையை நான் செலுத்த வேண்டுமா? ஓ, ஒரு நவீன யோசனை வந்தது. நான் ஏன் அவள் வாடகை செலுத்த வேண்டும்? அவள் பாவத்தோடு கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்கிறாள். அவளுக்கு ஏற்பட்ட அந்த குழப்பத்திற்கு அவள் தகுதியானவளே. இப்போது அவளுக்கு தேவனின் அன்பை காட்டுவதுதான் சரியான முடிவாகும்.
ஒருவருக்கு தேவனின் நிபந்தனையற்ற அன்பையும் கருணையும் காட்டுவது ஒரு மகத்தான, கிடைப்பதற்கு அரியதான ஒரு விஷயம். ஓரிடத்தில் இருந்தபடி எதுவுமே செய்யாமல் ஜெபம் மட்டுமே செய்தால் எல்லாவற்றையும் தேவன் வழங்கிடுவார் என்பது தேவனுடைய அதிகாரத்தின் அர்த்தமல்ல. நமது ஜெபங்களின் மூலம் எதையும் நாம் செய்யலாம். <laughs> நாம் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை தேவன் நமக்கு காட்டுவார். அதே சமயம் அவர் விரும்புவதையும் அவர் செய்வார். என் இதயபூர்வமாக விசுவாசிப்பது என்னவென்றால், நம்மால் செய்ய முடிந்ததை நாம் செய்யாவிட்டால் நம்மால் செய்ய முடியாது, தேவன் நிச்சயம் செய்ய மாட்டார். சொல்வது புரிகிறதா? என்னால் செய்ய முடிந்ததை நான் செய்ய மாட்டேன் என்று நான் சொன்னால் தேவன் அதை செய்வார் என்று நான் எதிர்பார்க்க கூடாது. நம்மோடு இணைந்து செயல்பட தேவன் ஏன் விரும்புகிறார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அதை பற்றி வேதம் சொல்கிறது. 1 கொரிந்தியர் அதிகாரம் 1 வசனம் 9, தேவன் உண்மையுள்ளவர், நம்பத்தகுந்தவர், நம்பிக்கைக்குரியவர். அவர் எப்பொழுதும் தம் சத்தியத்தின்படி நடப்பவர். நாம் அவரை சார்ந்திருக்கக்கூடியவர். அவரோடு ஐக்கியமாய் இருக்கவும் பங்கேற்கவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் அவரோடு பங்கேற்க வேண்டும். நாம் ஒரு வெறும் பார்வையாளர் அல்ல, நாம் பங்கேற்பவர்கள். <laughs> ஆமென். நாம் மாம்சத்தின் கிரியைக்கு ஆளாகக்கூடாது. ஆபிராமும் சாராயும் இஸ்மவேலை அடைவதற்காக மாம்சத்தின் கிரியைக்கு மன ரீதியாக ஆளானார்கள். அதை செய்யும்படியாக தேவன் எப்போதும் சொல்லவில்லை. அது முழுவதும் மனிதனின் எண்ணமாகும். அதனால் தேவன் அவர்களுக்கு செய்த சத்தியத்தை நிறைவேற்றுவதில் மேலும் காலதாமதமானதுதான் உண்மை. மாம்சத்தின் கிரியை பற்றி எங்களிடம் 20 பகுதி தொடர் சீடி ஒன்று உள்ளது. அதை பற்றி மிகவும் எளிமையாக சொல்கிறேன். மாம்சத்தின் கிரியையால் ஏமாற்றம் ஏற்படும். எப்போதும் நாம் ஏமாற்றத்தையே உணர்வோம். ஏனென்றால் தேவன் செய்யாத விஷயங்களை நாம் செய்வதற்கு முயற்சிக்கிறோம். <laughs> அது ஒரு தவறான எண்ணம் என்று நான் நினைக்கின்றேன். அது எப்படி உள்ளதென்றால், நாம் ஜெபிக்கிறோம், உடனே நமது பிரச்சனைகள் பற்றி தேவன் அக்கறை காட்டுவார் என்று நினைக்கிறோம். அதற்காக அவரை நாம் விசுவாசிக்கிறோம். ஆனால் நமது பொறுப்பை நாம் நிறைவேற்றாமல் இருக்கின்றோம். <laughs> உங்களுக்கு தெரியும், என் அத்தையை நான் நேசிக்கிறேன். அவர் மேலும் ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நேர்மையாக சொல்கிறேன், பல உதவிகளை அவருக்காக செய்கிறேன். இந்த நகரத்தில் உள்ள இரண்டாவது சிறந்த மருத்துவமனையில் அவர் சேர்க்கப்பட்டுள்ளார். அதைவிட வேறு எதுவும் என்னால் செய்ய முடியாது. துரதிருஷ்டவசமாக அவர் ஆடைகளை லாண்டரியில் யாரோ திருடியுள்ளார்கள். அவரது திருமண மோதிரங்களும் திருடப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நடப்பதை நான் வெறுக்கின்றேன். ஆனாலும் அவர் மீது நான் அக்கறை காட்டுகிறேன்.
அதே சமயம் நமது வெறுப்பை யார் மீது நாம் காட்டுவதாலும் நமக்கு பலனும் ஏற்படாது. அதற்கான பொறுப்பும் நம்மை சேர்ந்தது இல்லவே இல்லை. நான் சொல்வதை எல்லோரும் கேட்கிறீர்களா? எனவே நமது ஜெபத்தின் போது இப்படி நாம் சொல்வோம், தேவனே, நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நீர் விரும்பினால் அதை எனக்கு காட்டுவீர். அதே போல் நீர் விரும்பாத ஒன்றை நான் செய்ய நினைத்தால் அதையும் எனக்கு காட்டுவீராக. நாம் தேவனோடு பங்கேற்பவர்கள். தெரியுமா? நெகேமியா கட்டிய ஒரு சுவர் இடிந்து விழுந்தது. அந்த காலத்தில் எதிரிகள் படையெடுத்து வரும்பொழுது அந்த சுவர்கள்தான் பாதுகாப்பாக இருந்தது. அவன் எருசலேமில் அந்த சுவரை மீண்டும் கட்டிய நேரத்தில் அவனுடைய எதிரிகள் அவன் மீது படையெடுத்து வந்தார்கள். அப்போது எல்லாமே அவனுக்கு எதிராக இருந்தது. பொதுவாக நீங்கள் எப்போது நேர்மையாக நடந்தாலும் உங்களுக்கு எதிராக எதிரிகள் பலர் வருவார்கள். குறிப்பாக உங்கள் கட்டுமானத்திற்கு எதிராகவும், உங்கள் வாழ்க்கைக்கு எதிராகவும், உங்கள் திருமணத்திற்கு எதிராகவும், உங்கள் ஊழியத்திற்கு எதிராகவும், உங்கள் புதிய தொழிலுக்கு எதிராகவும், எல்லாவற்றுக்கும் எதிராகவும் அவர்கள் வருவார்கள். மேலும் நெகேமியா 4:9 சொல்கிறது, நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்களின் காரணமாக இரவும் பகலும் காவல் காக்கிறவர்களை வைத்தோம். அதை நான் நேசிக்கிறேன். அவர்கள் ஜெபித்தார்கள், இருந்தாலும் எதிரியை கண்காணிக்க காவல்காரர்களை நியமித்தார்கள். அவர்கள் ஜெபித்துவிட்டு உறங்கவில்லை. நாங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை என்று சொல்லவில்லை. தாங்கள் வாழ்ந்த அந்த நேரத்தில் அவர்கள் விழிப்போடு இருந்தார்கள். அதை பற்றி தேவனிடமிருந்து ஒரு மகத்தான நற்செய்தி உள்ளது. விழித்திரு, எச்சரிக்கையாயிரு, கவனமாயிரு, ஜெபி, உங்கள் எதிரியை பற்றி எல்லா நேரமும் விழிப்போடு இரு. பிசாசு பசியோடு கர்ஜிக்கும் ஒரு சிங்கம் போல வருவான். யாரையாவது விழுங்குவதற்கு அவன் வருவான். அப்போது நாம் உறுதியாக சத்தமிட்டு சொல்வோம், அது நிச்சயமாக நான் அல்ல என்று. உறங்கும் கிறிஸ்தவனே, எழுந்திரு. <laughs> நான் திருச்சபைக்கு செல்கிறேன். அநேக வேதவசனங்களை படிக்கிறேன், அவற்றை நீங்களும் அறிந்திருக்கலாம். தேவன் செய்வது எனக்கு பரவசமாக உள்ளது. அவர் எதையுமே செய்வார். அதே சமயம் நம் பங்களிப்பையும் விரும்புகிறார். <laughs> அது ஏன் தெரியுமா? இங்கே நீங்கள் இருப்பது ஒரு வழக்கமான நிகழ்ச்சி அல்ல. தேவன் உங்களை ஒரு போருக்கு ஆயத்தம் செய்கின்றார். <laughs> ஆமென். தேவன் உங்களை ஒரு போருக்கு ஆயத்தம் செய்கிறார். நீங்கள் போரில் இல்லை என்று நினைத்தால் ஒரு விஷயம் சொல்கிறேன். யோவான் 11 வசனம் 32 முதல் 41 வரை பார்ப்போம். இயேசு மரித்தலிருந்து லாசரஸை உயிர்த்தெழச் செய்தார். அவை அருமையான வேத வசனங்கள். முதலாவதாக அது சொல்வது என்னவென்றால், இயேசு லாசரஸ் மரிப்பதற்காக நீண்ட காலம் காத்திருந்தார். <laughs> அவன் மீது துர்நாற்றம் வீசும் வரை காத்திருந்தார். நான் பேசுவது பற்றி உங்களுக்கு புரிந்திருக்கும். அவர் அங்கே வந்தார். மற்றவர்களால் எதுவும் செய்ய முடியாது. அவன் மரித்து உடல் துர்நாற்றம் வீசியது. அவனை மரித்தலிலிருந்து உயிர்த்தெழச் செய்ய இயேசு தயாரானார். அதைவிட மேலான எதுவும் அவரால் செய்ய முடியாது. அங்கிருந்த மக்களிடம் கல்லை புரட்டி போடுங்கள் என்று அவர் சொன்னார். பிறகு அவனை உயிர்த்தெழச் செய்ய தயாரானார். ஏன் அப்படியெல்லாம் சொல்லாமல் அந்த கல்லை வாயால் ஊதி அவர் உடைக்கவில்லை? அதை பற்றி ஒரு பெரிய விஷயத்தை இப்போது பார்ப்போம். அதுதான் என்று முக்கியமானதாகும். உங்களில் பலர் அற்புதத்திற்காக காத்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கல்லை புரட்டி போட மாட்டீர்கள். ஒருவேளை அது வெறுப்பின் கல்லாக இருக்கலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் அது ஒரு துன்பத்தின் கல்லாக இருக்கலாம். ஒருவேளை அது பிறர் அதிகாரத்தை எதிர்க்கும் ஒரு கல்லாக இருக்கலாம். ஒருவேளை அது ஒரு நீதியின் கல்லாகவும் உங்களோடு இணங்காத மக்களுக்கு எதிரானதாகவும் இருக்கலாம். ஒருவேளை உங்களை விட மெலிந்திருக்கும், உங்களை விட சுறுசுறுப்பாக இருக்கும் ஒரு சகோதரியின் பொறாமை கல்லாகவும் அது இருக்கலாம். அதை பற்றியெல்லாம் அக்கறை காட்டாதீர்கள், அஞ்சாதீர்கள். அதே சமயம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஜெபியுங்கள், விசுவாசியுங்கள், நன்றியோடு இருங்கள், நல்லதையே செய்யுங்கள். <laughs> சரி, எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள், ஜெபியுங்கள், நன்றியோடு இருங்கள். தேவன் உங்களுக்கு ஏதாவது செய்வதை நீங்கள் எதிர்பார்த்தால் அவர் ஏற்கனவே செய்ததற்கு நன்றி சொல்லுங்கள். நம்மிடம் உள்ளது போதாது என்று நினைக்காதீர்கள். தேவன் நமக்கு மகிழ்ச்சி அளிக்காத எதையும் வழங்க மாட்டார். மத்தேயு அதிகாரம் 25 பார்ப்போம். அந்த ஒரு அதிகாரம் வேதத்தில் மிக முக்கியமான ஒரு அதிகாரமாகும். அது பல்வேறு பாடங்களை நமக்கு வழங்குகிறது. வசனம் 1 முதல் 13 வரை உள்ளவை மிக முக்கியமானதாகும். அவை ஒவ்வொன்றை பற்றியும் பேசுவதற்கு எனக்கு நேரமே இல்லை. வசனம் 1 சொல்கிறது, பரலோக ராஜ்யம் தங்கள் விளக்குகளை பிடித்துக்கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னி பெண்களுக்கு ஒப்பா இருக்கும். <laughs> அதுதான் நாமாவோம். நாம் மணமகனுக்காக காத்திருக்கிறோம். நம்மிடம் விளக்குகள் உள்ளன, நம்மிடம் வெளிச்சம் உள்ளது. அவர்களிடம் 5 பேர் முட்டாள்கள், மீதமுள்ள 5 பேர் புத்தியுள்ளவர், விவேகமானவர்கள். எல்லா விசுவாசிகளும் அறிவோடு இயங்குவதில்லை. ஆமென். கடந்த 20 அல்லது 30 ஆண்டுகளில் கிறிஸ்துவில் நாம் யார் என்பதை அறிந்திருக்கின்றோம். கிறிஸ்துவில் நீங்களே நீதியுள்ளவர்கள் என்று நான் போதித்தால் நீங்கள் ஆரவாரம் செய்வீர்கள். அது ஏன் தெரியுமா? கிறிஸ்துவில் உள்ள தேவனின் நீதி இன்னும் கொட்டகையிலிருந்து வெளியேற வேண்டியுள்ளது.
ஆமென். நான் கிறிஸ்துவின் ஒரு வாரிசாவேன். கிறிஸ்துவில் நான் வாரிசாக இருப்பது இனியும் வேலை செய்ய வேண்டியுள்ளது. எனவே நாம் விரும்பியபடி எல்லாம் வாழ முடியாது. <laughs> நீங்கள் ஜெபம் செய்யாமல் வாழ முயற்சிக்காதீர்கள். எதையும் ஜெபம் என்று செய்யாதீர்கள். அதே சமயம் நாம் செயலில் ஈடுபடுவதற்கான ஆற்றலை தேவன் நமக்கு வழங்குவார். நீங்கள் தேவனின் பங்காளிகள். நீங்கள் தேவனோடு பங்கேற்பவர்கள். அறிவு இல்லாதவர்கள் தங்கள் விளக்குகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயையோ அதனுடன் கொண்டு போகவில்லை. அந்த எண்ணெய் என்பது பரிசுத்தாவியின் பிரதிநிதியாகும், பரிசுத்தாவியின் வல்லமையாகும். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்மால் செய்ய முடிந்த எல்லா காரியங்களையும் நாம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் பரிசுத்தாவி நமது வாழ்வில் கிரியை செய்யும். மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் உறங்கிவிட்டார்கள். அவருக்கு எதிர்கொண்டு புறப்படுங்கள் என்ற குரல் கேட்டது. அவர் இங்குதான் உள்ளார், அவரை சந்தியுங்கள். விவேகமான கன்னிகள் அதற்கு தயாராயிருந்தார்கள். ஆனால் விவேகமற்றவர்கள் அப்படி இல்லை. அதை நான் நேசிக்கிறேன். அறிவில்லாதவர்கள் அறிவுள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடு என்றார்கள். <laughs> தங்களை பிறர் பாதுகாக்க வேண்டும் என்று நினைப்பவர் எதையும் சரியாக செய்ய மாட்டார்கள். பின்பு மற்ற கன்னி பெண்களும் வந்து, ஆண்டவரே, எங்களுக்கு கதவை திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கவர், உங்களை நான் அறியேன் என்றார். நீங்கள் திருச்சபைக்கு செல்வதால் மட்டும் தேவனை அறிவீர்கள் என்பது சாத்தியமல்ல. அதனால் நீங்கள் தேவனை அறியலாம் அல்லது அறியாமலும் இருக்கலாம். தேவனோடு நாம் இணைந்து வாழ்வதும் அவரோடு நாம் பங்கேற்பதுமே தேவனை அறிவதற்கான ஒரே வழியாகும். அடுத்த வசனம் 13 முடிக்கிறேன். விழிப்போடு இருங்கள், கூர்மையான கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருங்கள். மனிதகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாமல் இருக்கிறபடியால் விழித்திருங்கள். விழிப்போடு இல்லாத கிறிஸ்தவரே, சோர்வோடு இருப்பதற்கான நேரம் இதுவல்ல. காலையில் சுறுசுறுப்போடு எழுந்திருக்க வேண்டும். ஒரு புத்தகத்தை நான் எழுதுகிறேன், அது விரைவில் முடிந்துவிடும். அதற்கு நான் கொடுத்துள்ள தலைப்பு, இந்த நாளை முடித்துவிடு. ஏனென்றால் கிறிஸ்தவர்கள் காலையில் எழுந்தவுடன் இப்படி சொல்ல வேண்டும்: இந்த நாள் என் மீது அதிகாரம் செலுத்த முடியாது. இந்த நாள் தேவன் எனக்கு வழங்கியுள்ள நாளாகும். இதில் நான் அகமகிழ்ந்து இருப்பேன். எனவே தேவனின் மக்களாக நாம் இருப்பதை தேர்வு செய்ய வேண்டிய நேரம் இதுதான். அதற்கான ஆற்றலை அவர் நமக்கு விரைவாகவே வழங்குவார்.
நமக்கான கதவை திறக்க தேவனை விசுவாசியுங்கள். அதை வேறு யாராலும் செய்ய முடியாது. அதே சமயம் தேவன் நம்மிடம் செய்ய சொன்னதை செய்யும் பொறுப்பு நமக்குள்ளது. நாம் எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடாது. நாம் ஜெபிப்போம். நாம் ஜெபிக்கும் போது தேவனின் அறிவுரையை பின்பற்றுவோம். நம்மால் முடிந்ததை செய்வோம். தேவன் நம்மிடம் செய்ய சொன்னதை செய்வோம். மற்றதை அவர் செய்வார்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து Joyce அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.